பிறைநிலா கேள்வி உலா உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் எனும் துணிப்பொருளின் அடிப்படையில் நாம் உங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு கேள்வியை வழங்கி அதற்கான நான்கு ஆப்ஷன்களை தந்து கொண்டிருக்கின்றோம் அதில் மிக பொருத்தமான ஆப்ஷனை நீங்கள் தெரிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் நூன்பு இருபத்தி ஒன்பது அல்லது முப்பதில் நாங்கள் உங்களுக்கு எங்களது தபால் முகவரியை தருவோம் நீங்கள் உங்களது விடைகளை தபாலில் மாத்திரம் எங்களுக்கு எழுதி அனுப்பி வைக்க வேண்டும் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் ஐந்து வெற்றியாளர்களுக்கும் தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் பணப்பரிசும் சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது ஏனைய நூறு சான்றிதழ்களை கௌரவிக்க நாம் ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம் பணப்பரிசுக்கு அனுசரணை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அனுசரணை வழங்கியிருக்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்னியை சேர்ந்த சகோதரன் எம் எஃப் எம் ஹபீல் அதே போன்று சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினரும் ஆகிய தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள் அதே இந்த நிகழ்ச்சிக்கான அனுசரணையினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் குருநகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையமான அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் அதனுடைய ஸ்தாபக தலைவர் அஷேக் அல்ஹாஜ் எம்ஆர்எம் ரிஹான் நலிமே அதே போன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்று ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன் நின்று செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆரிகாமம் யகம்பல பிரைட் காலேஜ் மற்றும் குளியாபிட்டி மீகக்கோட்ட பிரைட் காலேஜ் ஆகியவற்றினுடைய பணிப்பாளர் சமூக சேவையாளர் கௌரவத்துக்குரிய டாக்டர் அல்ஹாஜ் நசீர் அவர்கள் அதே போன்று லீட்ஸ் ஹோல்டிங் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பிரைவேட் லிமிடெட் லீசா டீஸ் பிரைவேட் லிமிடெட் அதே போன்று நுஸ்கின் நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்ற பணிப்பாளர் தொழிலதிபர் எம் நுஸ்கின் நசீர் ஆகியோர்கள் தான் எங்களோட அனுசரணையாளர்களாக இணைந்து கொண்டார்கள் அவர்களை நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம் இனி இன்றைய நாளுக்கான கேள்விக்குள் செல்லலாம் கேள்வி இலக்கம் இருபத்தி எட்டு ஜகாத் வரி கொடுக்க மறுத்ததன் காரணமாக காலித் இப்னு வலித் அலி அல்லா அவர்களினால் ஹிஜ்ரி பன்னிரெண்டில் கொல்லப்பட்ட நபர் யார் ஆப்ஷன் ஏ புரைதா இப்னு அல் ஹுசைப் ஆப்ஷன் பி மாலிக் இப்னு தீனார் ஆப்ஷன் சி மாலிக் இப்னு நுவைரா டி ஆப் இப்னு சனத் மீண்டும் அந்த கேள்வியை ஞாபகப்படுத்துகின்றோம் கேள்வி இலக்கம் இருபத்தி எட்டு ஜகாத் வரி கொடுக்க மறுத்ததன் காரணமாக காலித் இப்னு வலித் அலி அல்லாஹு அவர்களினால் ஹிஜ்ரி பன்னிரெண்டில் கொல்லப்பட்ட நபர் யார் ஆப்ஷன் ஏ புரைதா இப்னு அல் ஹுசைப் ஆப்ஷன் பி மாலிக் இப்னு தீனார் ஆப்ஷன் சி மாலிக் இப்னு நுவைரா ஆப்ஷன் முத்இம் இப்னு சனத் நாம் கேட்ட கேள்விக்கு மிக பொருத்தமான விடை உங்களுக்கு தெரியுமா இருந்தால் ஆப்ஷனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் நாம் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பதாம் தேதியில் எங்களுடைய முகவரி உங்களுக்கு வழங்குகிறோம் உங்களது விடைகளை தபாலில் மாத்திரம் எழுதி அனுப்பி வையுங்கள் சரியான விடை அளிப்பவர்களில் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் ஐந்து வெற்றியாளர்களுக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வீதம் பணம் பரிசும் சான்றிதழும் அதே போன்று நூறு வெற்றியாளர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்க ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பண பசுக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருந்தார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்னையை சேர்ந்த சகோதரன் எம் எஃப் எம் ஹபீல் அதுபோன்று சான்றிதழ்க்கான அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவர் முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் தேசபந்து அவர்கள் அதுபோன்ற நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றனர் குர்ணேகள் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையமான அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அஷேக் அல்ஹாஜ் எம் ஆர் எம் ரிஹான் நலிமி அவர்கள் அதே போன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்று ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்படக்கூடிய காலேஜ் மற்றும் கொளியாப்டிய மீக கூட்ட பிரைட் பணிப்பாளர் சமூக சேவையாளர் டாக்டர் அல்ஹாஜ் நசீர் அவர்கள் அதேபோன்று லீட்ஸ் ஹோல்டிங் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பிரைவேட் லிமிடெட் லீஸ் லிமிடெட் நுஸ்கின் நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் தொழிலதிபர் எம் நுஸ்கின் அஸீர் ஆகியோர்களும் எங்களோடு அனுசரணையாளர்களாக கைகோர்த்திருக்கின்றனர் இவர்களையும் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு நாளைய தின மற்றொரு கேள்வியில் உங்களை சந்திப்போம் அதுவரையில் நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் நண்பன் சப்ரா சபூ அக்கர் அஸ்லாம் வரமத்துல شكرا يا ربي شكرا أهديت قلبي شكرا بريني لا. قلبي ولا آه. شكرا يا ربي شكرا يا ربي شكرا